A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
நூறடி உயர கொடிக்கம்பம் போன்ற அதிக எடை கொண்ட பொருட்களை கையாள இரண்டு கிரேன்களை பயன்படுத்துவது அவசியம் என கிரேன் தொழில்நுட்ப வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். மதுரையில் தவெக மாநாட்டின் கொடிக்கம்பத்தை நிலைநிறுத்தும் போது கீழே விழுந்து ஏற்பட்ட விபத்திற்கு ஒற்றை கிரேனை பயன்படுத்தியது முக்கிய காரணம் என்று அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பொருட்களின் எடைக்கு ஏற்ப கிரேன்களின் பெல்ட்டுகளை தேர்வு செய்தால் அவை அறுந்து விழுவதற்கான வாய்ப்பு குறைவு என்றும் தெரிவித்துள்ளனர். தவெக கொடிக்கம்பத்தை இரண்டு கிரேன்களின் பெல்ட் மூலம் இருவேறு இடங்களில் இறுக்கமாக பிணைத்திருந்தால் விபத்தை தவிர்த்திருக்கலாம் என்றும், கொடிக்கம்பத்தை நிறுத்தும் போது அதன் அடிப்பகுதியில் அனைத்து துளைகளிலும் முழுவதும் பொருந்திய பிறகே அவற்றை போல்ட் நட்டுகள் மூலம் இணைத்திட வேண்டும் என்றும் கூறியுள்ளனர்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.